எடுத்துக்குவோம். அவங்க கேஸ் கொடுப்பதற்கு முன், கேஸ் கொடுத்ததற்கு அப்புறம், அதாவது கமிஷனர் ஆஃபீஸில் போய் அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, அது வரைக்கும் அந்த டேட்ல வரைக்கும் அவங்களுடைய வருமானம் எப்படி இருந்தது, கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறமா அவங்களுடைய வருமானம் என்ன குறைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்து ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டையும் எடுத்து கம்பேர் பண்ணும்போது உண்மையிலேயே நஷ்டமாயிருக்கா இல்லையான்னு தெரிஞ்சிடும். அது 12.5 கோடி நஷ்டம் வந்திருக்கா இந்த ஒரு மாதத்தில் என்பது ரெக்கன்சிலேட் பண்ணாக்கா தெரிஞ்சிடும். அப்படி பண்ணும்போது உண்மை விளங்கிடும். அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் நான் என்ன சொல்ல வரேன்னாக்கா, இப்போ கல்யாண சீசன் கிடையாது. ஆடி மாசத்துல யார் கல்யாணம் பண்ணுவாங்க? நல்லா யோசனை பண்ணும் மக்களே. இப்போ அவருக்கு நார்மலாகவே பிஸ்னஸ் டவுன் தான். ஆடி மாசத்துல கல்யாணங்கள் நடக்காது. ஆடி ஆவணியில கொஞ்சம் நடந்திருக்கும். அதோட புரட்டாசி மாதம் கல்யாணம் சுத்தமாக நடக்காது. நடக்காதுனாக்கா கொஞ்சமாக நடக்கும். சில கேஸ்ட் பேஸ்ட் மேரேஜஸ் நடக்கும், ஓவராலாக நடக்காது. இந்த சித்திரை, வைகாசி, ஆனி இதிலெல்லாம் நடக்கிற மாதிரி ஆடி மாசத்தில் கல்யாணம் நடக்காது. ஸோ இவங்க கேஸ் கொடுத்தது கிட்டத்தட்ட அந்த பீரியட்ல இருப்பதனால் நார்மலாகவே அவருக்கு பிஸ்னஸ் குறைவாக தான் இருக்கும். ஸோ இப்போ இந்த ஆடி மாசம்ங்கிறது வந்து அந்த ஜூலை மந்த், ஜூலை ஆகஸ்ட்ங்கிறத ஸ்டேட்மெண்ட்டை மட்டும் எடுத்து பார்க்காமல் இதுக்கு முன்னாடி இருந்திருக்கும் இல்லையா, போன வருஷத்துக்கான ஜூலை ஆகஸ்ட் அந்த ஸ்டேட்மெண்ட், இந்த ஸ்டேட்மெண்ட், இந்த வருஷம் இருக்கின்ற இந்த அவருடைய வருமானமும் அந்த வருமானமும் ரொம்ப குறைஞ்சிருக்கா, இல்லை ஈக்குவல் இருந்ததுன்னா ஓகே, இல்லை குறைஞ்சிருந்ததுன்னா சரி இவர்கள் கொடுத்த கம்ப்ளைண்டால தான் குறைஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு டிசிஷனுக்கு வரலாம். இது ஒரு பாயிண்ட். இரண்டாவது, இவங்க கொடுத்த பேட்டிக்கு வருவோம். ஜாய் என்ன சொல்றாங்கனாக்கா, நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து இவ்வளோ நாள் ஆச்சு, எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஒரு ஸ்டேஷனில் வந்து கேட்டாக்கா இங்கே இருந்து அடையாருக்கு போங்கன்றாங்க, அடையார்லேருந்து கேட்டால் திருவான்மியூருக்கு போங்கன்றாங்க, திருவான்மியூர் ஸ்டேஷனில் கேட்டால் எங்களுக்கு அந்த ஜூரிஸ்டிக்ஷனே வராது அப்படின்னு சொல்லி இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஜாய் கிறிஸ்டியில் ஒரு தகவலை அங்கே சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு நல்ல ஆப்ஷன் ஒன்று இருக்குது. அது என்னன்னாக்கா, direction to the police to file the FIR. According to BNSS section 175 bracket 3 subsection 3 பிரகாரம் இவங்க பர்டிகுலர் நீதிபதி கிட்ட, அந்த ஜூரிஸ்டிக்ஷன்ல வர நீதிபதி கிட்ட கோர்ட்ல ப்ராப்பரா பெட்டிஷன் ஃபைல் பண்ணாங்கனாக்கா விசாரணை பண்ணி செக்ஷன் 175 3ல இவங்க வந்து ஃபைல் பண்ணுவாங்க. செக்ஷன் 174ல நீதிபதி என்ன பண்ணுவாங்கன்னா, பெட்டிஷன் கொடுங்க, அஃபிடவிட் கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. செக்ஷன் 174ல ஒரு பெட்டிஷன் அண்ட் அஃபிடவிட் கொடுத்து இவங்க ஃபைல் பண்ணும்போது அதை விசாரணை பண்ணி போலீஸை கூப்பிட்டு நீதிபதி விசாரணை பண்ணி இதில் இருக்க முகாந்தாரம் சரியாக இருக்கின்றதா நீங்க சொல்லுங்க அப்படின்னு பார்த்து முகாந்தாரம் இருந்தால் கண்டிப்பாக எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண சொல்லுவாங்க.